சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 19. ஆன்மா சிவத்தை காணாமைக்கு காரணம். ஊமன்கண் போல ஒளியும் மிக இருளே யாமன்கண் காணாதவை. ஊமன்கண் போல ஒளியும் மிக இருளே யாமன்கண் காணாதவை. தெளிவுரை. கூகையின் கண்ணுக்கு சூரியனது ஒளி தோன்றாமல் இருப்பது போல சிவபெருமான் அருள்கின்ற ஞானத்தை கொண்டு காணாத ஆன்மாக்களுக்கு சிவமாகிய ஒளி தோன்றாமல் நிற்கும். வாமன் என்றும் பாடம் உண்டு. வாமன் என்பது சிவபெருமானை குறிக்கும். கூகையின் கண்ணில் உள்ள தசைத்திரள் காரணமாக கூகை சூரிய ஒளியை காண இயலாமல் இருக்கிறது. அவ்வாறே ஆன்மாவின் அறிவில் உள்ள ஆணவமலம் காரணமாக அறியாமைக்கு உட்பட்டு ஆன்மா இறையருளை அறியாமல் இருக்கிறது. சூரிய ஒளி ஒரே தன்மையில் எங்கும் உள்ளது போல இறையருளும் எல்லா உயிரிற்கும் ஒரே தன்மையில் உதவுகிறது. ஊமன் கண் போல ஒளியும் மிகையிருளே யாமன்கண் காணாதவே. சிவசிவா. சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 20. இறையருளை பெறுவதற்கு ஆன்மா முயல வேண்டும். அன்று அளவும் ஆற்றும் உயிரந்தோ அருள் தெரிவது என்று அளவு ஒன்று இல்லா இடர். அன்று அளவும் ஆற்றும் உயிர் அந்தோ அருள் தெரிவது என்று அளவு ஒன்றும் இல்லா இடர். தெளிவுரை. அனாதியாகவே பிறந்து பிறந்து இறந்து இறந்து அளவில்லாத துன்பங்களை தாங்கி நிற்கும் உயிர்கள் ஐயோ ஆணவமலம் நீங்கி திருவருளாகிய ஞானத்தை பெற்று பேரின்பத்தை பெறுவது எக்காலம்? பிறவிகள் தோறும் நாம் படும் துன்பத்துக்கு கணக்கில்லை. எனவே அவற்றிலிருந்து நீங்குவதற்கு முயல வேண்டும். அதன் பொருட்டு கடவுள் விதித்தபடி நடந்து அவரிடம் உள்ள பற்றை வளர்க்க வேண்டும். இன்னும் காலம் கடத்துவது பரிதாபத்துக்குரியது என்பது இந்த குறள் வெண்பாவின் கருத்து. அன்று அளவும் ஆற்றும் உயிரந்தோ அருள் தெரிவது என்று அளவு ஒன்று இல்லா இடர். சிவசிவா.
சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து மூன்றாம் அதிகாரம் குறள் எண் 21. இருள்மல நிலை, அதாவது ஆன்மாவின் அறிவை மறைத்து இருள் போல நிற்கும் ஆணவ மலத்தின் தன்மை, ஆணவத்தை நீக்குவதற்கு கருவியாய் உள்ள மாயையின் உண்மையையும் ஆணவத்தால் உண்டாகும் கன்மத்தின் தன்மையையும் தொடர்பு பற்றி கூறப்படுதலால் இந்த அதிகாரம் மும்மலங்களையும் விளக்குகிறது. குறள் எண் 21. முப்பொருளும் இன்பமும் துன்பமும் உள்பொருள்கள். துன்றும் பவத்து உயிரும் துன்பம் துணைப்பொருளும் இன்று என்பது எவ்வாறும் இல். துன்றும் பவத்துயரும் இன்பும் துணைப்பொருளும் இன்று என்பது எவ்வாறும் இல். தெளிவுரை. நெருங்கிய பிறவித் துன்பமும் முத்தியாகிய பேரின்பமும் பிறவித் துன்பத்துக்கு காரணமாகிய மும்மலங்களும் முத்திக்கு காரணமாகிய சிவமும் இல்லாத பொருள்கள் என்று சொல்லுவது சுருதி, யுத்தி, அனுபவம் என்னும் அளவைகள் எவற்றாலும் இல்லை. ஸ்ருதியாவது வேதாகமங்கள் ஆகிய கடவுள் வாக்கு, யுத்தியாவது அனுபவ உணர்வு. அளவை நூற்படி பலவகையாக கலத்தலினால் பெறப்படும் அறிவு அனுபவமாவது இந்திரியங்களால் அறியப்படும் அறிவு முத்தி அனுபவம் என்பது வேறு. இந்த குறள் வெண்பாவில் கடவுள், உயிர், ஆணவம், கன்மம், மாயை ஆகிய பொருள்களின் உண்மையை அவற்றின் பயன்களையாகிய பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம், மறுபிறப்பு, இறுதியில் பெறும் முத்தி இன்பம் ஆகியவற்றின் உண்மையும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் இல்லை இல்லை என்று கூறுவது அறியாமையே ஆகும். சிவசிவா. சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 22. ஆணவ மலத்தின் உண்மை அனுமானத்தால் துணியப்படுதல். இருளானது அன்றி இலது எவையும் ஏகப் பொருளாகி நிற்கும் பொருள். இருளானது அன்றி இலது எவையும் ஏகப் பொருளாகி நிற்கும் பொருள். தெளிவுரை. உலகத்தில் உள்ள பலவகைப்பட்ட பொருள்களும் அவைகளுடைய தன்மை தோன்றாமல் ஒரு வகை பொருளாக மறைத்து தோற்றுவிக்கும் பொருள் இருள் உருவமான பொருளன்றி வேறு பொருள் அன்று. இருள் மிகுந்த இரவில் வழியிலே சுவர் இருந்தால் அது சுவராக தோன்றாது, கிணறு கிணறாக தோன்றாது. இவற்றை மறப்பது புற இருளாகும். அதுபோல பதி, பசு, பாசங்களின் தன்மை நமது அறிவுக்கு எட்டாகாமல் மறைக்கப்படுவதற்கு காரணம் அவற்றை மறைக்கும் இருள் போன்ற ஒரு பொருள் இருத்தல் வேண்டும். அப்பொருளே அக இருளாகிய ஆணவமலம் ஆகும்.
இருளானது அன்றி இலது எவையும் ஏகப் பொருளாகி நிற்கும் பொருள். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 23. ஆணவம் இருளினும் கொடியது. ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இது. ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இது. தெளிவுரை. உலகத்தில் உள்ள புற இருளானது மற்றைய பொருள்களை காட்டாது, ஆயினும் தன்னுடைய உருவத்தை காட்டும். ஆனால் இந்த ஆணவ மலமானது பிற பொருள்களின் தன்மையை மறைப்பதும் அல்லாமல் தனது இருப்பையும் மறைக்கிறது. எனவே இது இருளினும் கொடியது. ஒருவன் தான் செய்யும் தீய செயல் தீயவை என்பதை அறியாமல் சாதுரியமானது என்று நினைத்து அத்தீய செயல்களைச் செய்வது ஆணவமலமே ஆகும். தீயனவற்றை நல்லன போல் காட்டி தன்னை மறைத்து அடுத்து கெடுத்தும் குணம் ஆணவமலத்தில் உள்ள பெரும் பொல்லாப்பு. மறுபடி சொல்கிறேன், தீயனவற்றை நல்லன போல் காட்டி தன்னை மறைத்து அடுத்து கெடுக்கும் குணமே ஆணவமலத்தில் உள்ள பெரும் பொல்லாப்பு. ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இது. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 24. ஆணவம் அனாதியாய் ஆன்மாவோடு உள்ளது. அன்று அளவே உள்வொளியோடு ஆவியிடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். அன்று அளவே உள்வொளியோடு ஆவியிடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். தெளிவுரை. அனாதியே ஆன்மாவோடு உள்ளதாய் ஆன்மாவுக்கு உயிருக்கு உயிராயிருக்கும் சிவமும் அந்த ஆன்மாவோடு நிற்க அந்த சிவத்தை சாராது. ஆணவமலமானது ஆன்மாவிலே கலந்து இன்று வரைக்கும் நீங்காமல் நிற்கிறது. சர்வசங்கார காலத்தில் மாயாமலமும் கண்மமலமும் ஆன்மாவை விட்டு ஒதுங்கி நின்று மகா சிருஷ்டி தொடக்கத்தில் ஆன்மாவை சாரும். ஆனால் ஆணவமலமானது சர்வசங்கார காலத்திலும் விட்டு நீங்காமல் ஆன்மாவோடு நிற்கும். எனவே ஆணவமலம் அனாதியாய் ஆணவமலமோடு உள்ளது என்று சொல்கிறோம். ஆணவமலமானது சர்வசங்கார காலத்திலும் விட்டு நீங்காமல் ஆன்மாவோடு நிற்கும். எனவே ஆணவம் அனாதியாய் ஆன்மாவோடு உள்ளது என்று சொல்கிறோம்.
அன்று அளவே உள் ஒளியொடு ஆவியிடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 25. ஆன்மம் ஆணவம் அனந்த சக்திகளை உடையது. பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டு என்றும் கணவருக்கும் தோன்றாத கற்பு. பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டு என்றும் கணவருக்கும் தோன்றாத கற்பு. தெளிவுரை. எண்ணில்லாத ஆன்மாக்களை பொருந்தி கலந்து நின்றும் ஆணவமலமாகிய பெண்ணுக்கு தனது நாயகராகிய ஆன்மாக்களுக்கு தன்னை காட்டாமல் இருக்கும் நியமம் உண்டு. கற்புள்ள பெண்கள் பிற ஆடவர்களோடு சேராதவர்களாய் தம்முடைய சொந்த கணவர்களுக்கு தம்மை காட்டி நிற்பர். இவர்களுடைய தன்மைக்கு முழு மாறாக ஒரு ஆன்மாவை பிடித்திருக்கும் ஆணவமே பிற ஆன்மாக்களோடு சேர்ந்தும் அந்த ஆன்மாவுக்கு தன்னை காட்டாமல் நிற்கிறது. ஆணவ மலத்தை கற்புடைய நங்கை என்றது அதன் இழிவான தன்மையை குறிப்பிட்டு காட்டும் பொருட்டே ஆகும். இது புகழ்வார்போர் பழித்தலாயிற்று. பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டு என்றும் கணவருக்கு தோன்றாத கற்பு. சிவசிவா.